கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான சனி உதய பலன்கள். எந்த கிரகமும் சூரியனுக்கு அருகாமையில் செல்லும் பொழுது தனது பலத்தை இழந்துவிடும். இதற்கு அஸ்தங்கம் அல்லது அஸ்தமனம் என்று பெயர். சனிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைவெளி பதினைந்து டிகிரிக்குள் இருந்தால் சனி அஸ்தமனமாகி விடுவார். அதாவது சனி சூரியனால் பாதிக்கப்பட்டு பலமிழந்து விடுவார். ஒருவருடைய வேலையாகட்டும் தொழிலாகட்டும் இதற்கெல்லாம் காரணமானவர் சனி. அவர் சூரியனுக்கு அருகில் செல்லும் பொழுது பலம் இழப்பதால் சனியால் கிடைக்கும் நன்மைகள் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. ஒவ்வொரு கிரகமும் இரு விதமான பலன்களை தரும். ஒன்று காரக பலன். காரக பலன் என்றால் அதனுடைய பண்பு சார்ந்த பலன்கள். இன்னொன்று ஆதிபத்திய பலன். ஆதிபத்தியம் என்ற என்னால் என்றால் என்ன என்னவென்றால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீடான மகரத்திற்கும் எட்டாம் வீடான கும்பத்திற்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் சனி. சரி, இந்த இரண்டு விதமான பலன்களும் இந்த சனி அஸ்தங்கம் அடையும் பொழுது ஆதிபத்திய பலன்கள் அதிக அளவில் பாதிக்கப்படும். அதே சமயத்தில் சனியின் காரக பலன்கள் கொஞ்சமாகத்தான் பாதிக்கப்படும். சனி மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த அஸ்தங்கத்திலிருந்து விடுபடுகிறார். அன்றைய தேதி சனி உதயமாகிறார். இப்பொழுது சனி முழு பலத்துடன் செயல்படுவார். ஒவ்வொரு ராசிக்கும் அவர் தரும் பலன்களை பார்ப்போம். அந்த வகையில் இன்று நாம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த சனி தரும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நாம் பலனை பார்ப்போம். நான் முதல்ல சொல்லியிருக்கேன், கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சனி ஏழாம் வீடு மற்றும் எட்டாம் வீடுகளுக்கு உரியவர். ஏழாம் வீடு என்பது கலஸ்திரம், அதாவது மனைவி மற்றும் கூட்டாளிகளை குறிக்கும் வீடு. அவர் வந்து இப்போ தற்போது வந்து எட்டாம் வீட்டில் இருக்கார். எட்டாம் வீடு வந்து ஆயுள், எதிர்பாராதது, இதெல்லாம் குறிக்க வீடு. இந்த வீட்டில் வந்து ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிற சனி எட்டாம் வீட்டில் இருக்கிறார். இதுவரை அஸ்தமத்தில் இருந்த சனி இப்போ பதினெட்டு மூணு இருபத்தி நாலு அன்னைக்கு உதயமாகறாரு. இந்த சனி இருக்கிற வீடோ பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்தில் சனி வந்து மூலத்திரிகோணம் அடைகிறாரு. இப்போ ஒரு கிரகம் ஆட்சி வீட்டில் இருந்ததுன்னா அந்த கிரகத்தோட பலன் ஐம்பது சதவீதமாக இருக்கும். அதே கிரகம் உச்ச வீட்டில் இருந்ததுன்னா நூறு சதவீதம் அந்த கிரகம் தரக்கூடிய பலன் நமக்கு கிடைக்கும். மூலத்திரிகோணம்ன்றது ஒரு கிரகத்தோட எழுபத்தைந்து சதவீத பலன்கள் கிடைக்கக்கூடிய வீடு. அந் அப்போ சனி கும்பத்தில் வலுவாக இருக்கிறாரு. இப்போ இந்த கும்பம்ன்றது உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடிய சனி வலுவாக இருக்கிறதுனால உங்களோட ஆயுளுக்கு எந்த பங்கமும் இருக்காது. நீண்ட ஆயுளோட நீங்கள் இருப்பீங்க. இங்கே இருக்கிற சனி வந்து தன்னோட பார்வையால் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்குறாரு, ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு, அஞ்சாம் வீட்டை பார்க்குறாரு. இந்த மூணு வீட்டையும் சனி வந்து பார்க்குறாரு. இப்போ இரும்பு இல்லை எண்ணெய் சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். பண வரவில் கொஞ்சம் தடை இருந்தாலும் ஒரே சீரானதாக உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். குடும்பத்தில் நீங்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்க. யாருக்கிட்டேயும் நீங்கள் வெளியிலும் சரி குடும்பத்துலேயும் சரி யார்கிட்டேயும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேணாம். கடுமையான சொற்கள் பேசுவதை குறைச்சிக்கிங்க. உங்கள் ரெண்டாம் வீட்டை சனி பார்க்கறதுனால இது மாதிரி பாதிப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அதே சமயத்தை சமயத்தில் ரெண்டாம் வீட்டை குருவும் பார்க்குறார். அதனால் வர குரு பெயர்ச்சி காலம், அதாவது ஏப்ரல் முப்பது வரை சனியால் எந்த தொல்லையிலும் உங்களுக்கு ஏற்படாது. அதுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ இந்த காலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் திருமணம் நடக்க நடத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் உங்களுக்கு காலதாமதம் ஏற்படும். ஆனால் உங்கள் பிள்ளையே வந்து இப்போ வேலைக்கு போகிற வயசில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கும். அதே சமயத்தில் உங்களோட பிள்ளைகள் வந்து வேலையில் இருந்தாங்கன்னா அவங்களோட வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க வந்து தான் சம்பாதிக்கிற பணத்தை உங்களுக்கு நிறையா கொடுப்பாங்க. கமிஷன், பந்தயம், சூதாட்டம் இது மூலமும் உங்களுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும். திருமணம் ஆதா ஆகாதவராக நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு காதலில் ஈடுபட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு முறிவு ஏற்படும். இந்த மாதிரி ஒரு சாதகமில்லாத பலன் உங்களுக்கு இப்போ நடக்கும். இதிலே ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் சம்ம சம்பந்தமாக திருப்பணி செய்யக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். வியாதி இருந்ததுன்னா அதிலிருந்து குணமடைஞ்சிருவீங்க. அதுக்கு உங்களுக்கு ஆண்டவனோட அருள் கிடைக்கும். நீங்கள் கடவுள்கிட்ட என்ன விதமான பிரார்த்தனை வச்சாலும் அந்த பிரார்த்தனை பூரா பலிதமாகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். இப்போ ஒரு சிலர் இரண்டாவதாக திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இப்போ உள்ளது. இப்போ கோயிலுக்கெல்லாம் அறங்காவலர்களாக நீங்கள் போகலாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களை அரசாங்கம் கோயிலுக்கு அரங்காவல அறங்காவலராக நியமிக்கும்.
இப்போ நீங்களே வந்து ஒரு கலைத்துறை, சினிமா, நாடகம் போன்ற துறையில் இருந்தீங்கன்னா அடிக்கடி பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மூலமாக உங்களுக்கு பண வரவு நல்லா நன்றாகவே இருக்கும். சனி வந்து பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால கிடைக்கின்ற அனைத்து வசதி வாய்ப்புகளும் கொஞ்சம் தாமதத்துக்கு பிறகு கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் அதிகமாக கிடைக்கக்கூடிய இடத்துல இந்த சனி இருக்கிறார்.